அனைவருக்கும் வணக்கம். பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து. இப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் எளிய பரிகாரம் உங்களுக்கே சமர்ப்பணம். உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகமே ஆக்டிவேட் ஆகலைங்க, எல்லாமே அப்படியே கிடப்புலயே இருக்கிற மாதிரியே இருக்குது. நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. நிறைய கோயில் போயிட்டு வந்துட்டேன், நிறைய சாமி கும்பிட்டேன், இன்னும் அப்படியே தான் போயிட்டு இருக்குதுங்க. எனக்கு எந்த விதமான ஒரு தீர்வுமே கிடைக்கல அப்படின்னு அவங்க ஜாதகம் பார்க்கறதுக்காக நம்ம கிட்ட வருவாங்க. அப்ப வரும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கணுங்கிற எண்ணங்கள் எங்களுக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே ஆக்டிவேட் பண்ணணும்னா உலகத்திலேயே சூரியன் தான் ரொம்ப பெரிய லெவல். ராஜ கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சூரியன் தான். அந்த ராஜ கிரகம் சூரியன் உங்களுடைய ஜாதகத்துல உலகத்திலேயே மேலதான் ஒளி வெளிச்சத்தை கொடுக்கிறார். காலையில எந்திரிச்சா நம்ம சூரிய உதயத்துல போய் நம்ம சூரியனை பார்த்தா உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சூரியன் தோஷமே நிவர்த்தி ஆகுன்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி காலையில குளிச்சுட்டு போய் சூரிய நமஸ்காரம் பண்றாங்க. அப்ப சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போகும்போது அவங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகுது. அப்போ எதுவுமே அவங்க செய்யலைங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்களே ஒரு எளிய பரிகாரத்தை வீட்லயே நீங்க செய்யுங்க. என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து காலையில உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்க. ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைக்கு இந்த உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய், அது கம்ப்யூட்டர் ஜெராக்ஸா இருக்கலாம், இல்ல அது கையில் எழுதுனதா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, மொட்டை மாடியிலேயோ அல்லது வீட்டிலேயோ காலையில சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு போய் உங்களுடைய ஜாதகத்தை சூரிய ஒளி வந்த உடனே மேல கொண்டுட்டு போய் சூரிய ஒளி படுற மாதிரி ஓபன் பண்ணி ராசி கட்டத்தையும் நவாம்ச கட்டத்தையும் தரையில வச்சு அது மேல ஒரு அச்சு வெல்லமும் மஞ்சள் அரிசியும் வச்சு வெத்தலை வாக்கு வச்சு ஒரு பிரார்த்தனை பண்ணி, என்னுடைய ஜாதகத்துல சூரிய பகவானே எனக்கு எல்லா கிரகங்களும் என்னுடைய வாழ்க்கையில லாக்காய் கிடக்குது, எனக்கு உங்களுடைய பார்வைப்பட்டு என்னுடைய ஜாதகம் ஒரு வெளிச்சத்துக்கு வரணும்னு சொல்லி நீங்க நாற்பத்தி எட்டு நாள், நீங்க நாற்பத்தி எட்டு வாரமோ நாற்பத்தி எட்டு நாட்களோ இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அந்த பிரபஞ்சத்துல இருந்து அந்த ஒளி உங்களுடைய பிறந்த ஜனன ஜாதகத்து மேல அது பட்டுச்சுன்னா அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு அருளாசி அவங்களுக்கு கிடைச்சது. இதை நீங்க செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, இப்ப நீங்க ஒரு ஒரு ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா ஆயிலி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் உங்க ஜாதகத்தை எடுத்து அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். மற்ற நேரம் அதை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்க நீங்க பிறந்தது ஆயிலி நட்சத்திரத்துல, அன்னைக்கு தான் இந்த பிரபஞ்ச ஒளி இந்த பூமிக்கு உங்களுக்கு வருது. அன்னைக்கு உங்க ஜாதகத்தை, ஜனன ஜாதகத்தை தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடியை அறுத்து அதை வெட்டி எடுத்த நேரம் உங்களுடைய ஜனன நேரம். அந்த நட்சத்திரம் வரும்போது நீங்க அதை செஞ்சு பாருங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கும். இதை நான் ஜோதிடம் பார்க்க வர்றவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே சொல்லுவேன். ஜாதகத்தை பூட்டி வச்சிடுறீங்க, அது வேலை செய்ய மாட்டேங்குது. ஜாதகத்தை கொண்டு போய் மடிச்சு நூலை போட்டு கட்டி வச்சிடறோம், அதனால அதை மூச்சு விட முடியல. எல்லா கிரகங்களையும் நம்ம வந்து லாக் பண்ணி வச்சிடறோம், அதனால ஆக்டிவேட் ஆக மாட்டேங்குதுங்க. ஒரு நாளாவது இந்த பஞ்சபூதங்கள் அதை பார்க்கணும்னு ஆசைப்படும். நம்ம போய் ஒரு கண்காட்சியா ஒவ்வொரு விஷயத்தை போய் பார்க்கணும்னு நினைக்கிறோம். நம்ம ஜாதகத்துக்கு உயிரோட்டம் இருக்குது. கையில எழுதுனது, பேப்பர் எழுதுனது எல்லாத்துக்குமே அந்த உயிர் சக்திகள் இருக்குது. அது எல்லாம் கோர்த்து தான் ஒரு ஜாதகமா ரெடி ஆகுது. அதை கொண்டு போய் சூரிய ஒளியில வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை தானா சரியாகும். ஒரு கல்யாணம் அமைஞ்சு தாலி கட்டி முடிஞ்ச உடனே அடுத்த நிமிஷமே சூரிய நமஸ்காரம் போய் பண்ணிட்டு வாங்கங்கிறாங்க. ஏன்? சூரியன் நம்ம வராதுக்கு முன்னாடி அது வந்து ஆசீர்வாதம் பண்ண அது ரெடியா இருக்குது. நம்ம போய் கையெடுத்து கும்பிட்டு வந்தாலே போதும். அதனால இதை நீங்க வந்து இதை செஞ்சு பாருங்க. உங்க ஜாதகம் அதே சூரிய ஒளி பட்ட உடனே உங்களுடைய லைஃப் பிரகாசமா இருக்கும். இதை நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், அப்பவே சக்சஸ் ஆகுது. நீங்களும் அதை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி பதிவுகள் உங்களுக்கு நிறைய கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இது கீழே உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினா ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நேரா வந்துடும். நல்லபடியா பண்ணிட்டு வாங்க. பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர். நன்றி, வணக்கம்.